Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். என்னடா விஜய் மடியில் மல்லி வலிக்கு விழுந்துட்டாங்களா? ஆமாங்க, என்ன நடந்துட்டு இருக்குன்னு அந்த சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி பேசலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். என்ன நடக்குதுன்னா, உங்களுக்கு ஏற்கனவே சொன்னது தான், போன வீடியோவில் சொல்லியிருக்கேன். குண்டு பாட்டி வந்து வெக்கத்தோட போய் விஜய்க்கு ஃபஸ்ட் நைட்டுக்காக எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டைமில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி உங்கள் தொல்லை தாங்க முடியல, நீங்கள் பேசுகிறத வேணாம், ஒன்றும் வேணாம், நீங்கள் ஒவ்வொரு முறையும் என்ன பிரச்சனை தான் கொண்டு போய் விட்றீங்கன்னு சொல்லிட்டு கோவத்தில் அவங்க பெரியம்மாவை முறைச்சிட்டு நேராக கீழே இறங்கி வராங்க. இறங்கி எங்கடா வராங்கன்னா படிக்கட்டில் இறங்கி கீழே வராங்க. வரும்போது கரெக்டாக விஜய் வராங்க. அந்த டைமில் ஒரு ஸ்பீடாக ஃபோர்ஸில் மேக்னெட்டிக் ஃபோர்ஸாக என்னன்னு தெரியலைங்க. நியூட்டனின் 7வது விதி கூட தோத்துருங்க, பட் இந்த விதி தோக்காது. அப்படி ஒரு பக்கம் என்ன நடந்துச்சுன்னா, நேராக வர வர விஜய் பார்த்ததுனாலே என்னன்னு தெரியல, ஆ அப்படின்ட்டு அப்படியே வலிக்கிறாங்க படிக்கட்டுலேருந்து. கீழே மல்லி விழ போகிறாங்க. விஜய் வந்துட்டு இருக்காரு, விஜய் பிடிப்பாரா மாட்டாரா அப்படின்னு எனக்கே ஒரு பதட்டங்க, நர்வஸ்ங்க. அப்புறம் பார்த்தா பிடிச்சிட்டாருங்க விஜய். உடினா புட்டி உடும்பு புடின்னு அப்படின்னு நான் சொல்ல மாட்டேங்க, ஏன்னா அதெல்லாம் சொல்கிறது தப்பு. அப்புறம் விஜய் பிடிச்சி உடனே மல்லி விஜய் பக்கம், விஜய் மல்லியை பக்கம் லைட்டாக ரொமான்டிக் போகிற மாதிரி போயிட்டு, என்ன உனக்கு பிரச்சனை, இப்போ ஏன் என்னை நிம்மதியாக வைக்க கூட மாட்டியா அப்படின்னு விஜய் ஒரு மாதிரி கடுப்பில் கத்துறாருங்க. இதை கேட்ட மல்லி, நான் ஒன்றும் வேணும்னு தான் உள்ள வந்துட்டு இருந்தேன், கால் வலிக்குச்சு, அதுக்கு நான் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு கேட்க விஜய் ஒரு பக்கம் கத்திட்டு மேலே போகிறாருங்க. உடனே மல்லி யோசிக்கிறாங்க, சும்மாவே இந்த ஆள் இந்த கற்று கத்துறான், மேலே அந்த குண்டு பாட்டி பண்ணுறதெல்லாம் பார்த்தா என்ன பண்ணுவானுங்களோ தெரியல அப்படின்னு கடுப்பில் டென்ஷனில் மல்லி அப்படியே ஸ்டக்காகி நிற்கிறாங்க. அப்புறம் விஜய் நேராக ரூம் போயிட்டுருக்காரு. ரூம் போய் திறந்து பார்த்ததும் விஜய்க்கு அப்படியே ஒரே பதட்டம். ரஞ்சிதா அக்கா பெரியம்மா சித்தி அப்படின்னு இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்றாங்க. ஆனால் நம்ம மல்லியையும் குண்டு பாட்டி, நம்ம மல்லியோட பெரியம்மா, இவங்க ரெண்டு பேரும் மட்டும் கூப்பிடலைங்க. இவங்கெல்லாம் போயிட்டு என்னது இது, யார் பண்ணது இப்படிலாம் கேட்டாங்க. உடனே எங்களுக்கெல்லாம் தெரியாது, நாங்களே இப்போ தான் ரூமுக்குள்ளே வரோம், எனக்கு இல்லை இதெல்லாம் பண்ணது அந்த கிழவி தான், அவள் தான் கூடையை கையில் தூக்கிட்டு போனா, அவள் தான் ஏதோ கூணு வேலை செஞ்சுருக்கான்னு சொல்ல, இதை கேட்ட உடனே நம்ம விஜய் நேராக கீழே வந்துட்டு ஏன் மல்லி அப்படின்னு கத்திட்டு வராங்க. உடனே வந்ததும், என்ன நினச்சிட்டு இருக்க நீ, என் வாழ்க்கை மான மரியாதைலாம் காற்றுல வாங்கினேன், இப்போ படிக்கட்டுலேருந்து விழுந்து என்னை கஷ்டப்படுத்துகிறேன், இப்போ என்னடா ஃபஸ்ட் நைட்டுன்றாங்க, என்ன நினச்சிட்டு இருக்கோம் மனசில், நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் சோப்பா சீட்டும் நீயும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் மெத்து மெத்துன்னு உக்காந்துக்கலாம்னு நினைக்கிறாங்களோ என்னமோ தெரியல. இப்படி ஒரு பக்கம் டைலாக் கூட. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தா, நம்மளோட மல்லி சொல்கிறாங்க, எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, எதுவும் வந்தாலும் எங்கள் பெரியம்மாவை கேளுங்க, அவங்க தான் எல்லாமே, எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்ல, உடனே உங்கள் பெரியம்மா எங்கே அப்படின்னு விஜய் ஒரு சவுண்டு கூட, உடனே பெரியம்மா வராங்க. என்ன தம்பி, என்ன உங்களுக்கு தெரியாதா, ஒரு பிள்ளை பெற்றுட்டீங்க, கல்யாணம் ஆனால் அடுத்தது முதல்ல இருபது என்ன சாந்தி முகூர்த்தம் தானே, அது ரெடி பண்ணாமல் வேறு என்ன பெரியவங்களுக்கு வேலை, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் அறிவு இல்லை, எனக்குமா இல்லை சொல்லுங்கன்னு கேட்க உடனே ஒரு காண்ட் ஆகுறாருங்க. தேவையில்லாதெல்லாம் பண்ணாதீங்க, ஏதோ வந்துட்டீங்க வேறு வழி இல்லாமல் உள்ளே விட்டுட்டுங்க, இப்படிலாம் பண்ணுதீங்க வீட்டை விட்டு துரத்திடுவோம் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ஓரளவுக்கு திக்கு மூக்காடுறாங்க. யாருன்னு பார்த்தா நம்மளோட மல்லி. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்றத காத்திருந்து பொறுத்திருந்து பார்ப்போம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஸோ நண்பர்களே, என்னோட வீடியோ பிடிச்ச மறக்காம சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye. அப்புறம் இன்னொரு விஷயம், எங்கடா வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறீங்க. தம்பிக்கு கொட்டாய் கட்டுறதுக்கு மூங்கல் வெட்டினாங்க, மூங்கல் பத்தலை, மறுபடியும் இப்போ மூங்கல் வெட்டலாம் நானும் அவனும் வந்திருக்கோம். எங்கடா அருவா பார்த்தீங்களா, அருவா கம்பெல்லாம் கொண்டு வந்துட்டோம். இப்போ போயிட்டு மூங்கல் வெட்ட போகிறோம். மூங்கல் வெட்டிட்டு போயிட்டு கொட்டாய் வேலையை முடிக்கணும். ஸோ நண்பர்களே, டாட்டா, சி you, bye.